ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமோ நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அறுபடை தேவனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று 31 அக்டோபர் 2016 ஐப்பசி மாதம் 15ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு முழுவதுமே பிரதமை திதி இருக்குது. சுவாதி நட்சத்திரம் மதியம் 12:33 வரை, பின் விசாகம். இன்னைக்கு சாந்திரமான கார்த்தீக மாதம் ஆரம்பம். இன்னைக்கு ஸ்கந்த சஷ்டி விரதம் ஆரம்பம். இன்றைய ராசிபலன். மேஷராசி அன்பர்களே, இன்று தொழிலில் ஏற்றம் காண்பீர்கள். போட்டிருந்த திட்டங்கள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், செவ்வாய். ரிஷபராசி அன்பர்களே, இன்று தண்ணீர் சார்ந்த இடங்களுக்கு செல்லும்போது மிக மிக கவனமாக செல்வது நன்மை தரும். அளவிற்கு அதிகமான வேகம் வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். கடகராசி அன்பர்களே, இன்று சுகஸ்தானத்தில் இருக்கும் சந்திர பகவான் தனது பார்வையால் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழிலில் இருந்த சுணக்க நிலை மாறும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான வேலைகளில் ஈடுபடுவீர்கள். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். சிம்மராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் தொழிலில் நீங்கள் போட்டிருந்த திட்டங்களுக்கு சிற்சில தடைகள் ஏற்படலாம். அதே வேளையில் ராசிநாதன் சூரியன் சஞ்சாரத்தால் அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளை பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு.
கன்னிராசி அன்பர்களே, இன்று கொடுத்த வாக்கினை எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவீர்கள். உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். துளாராசி அன்பர்களே, இன்று சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். போட்டு வைத்திருந்த திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் உறங்குவது நன்மை தரும். கனவு தொல்லை உண்டாகலாம். வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு பயணம் செல்ல வேண்டி வரலாம். நீண்ட நாட்களாக மனதை உறுத்தி கொண்டிருந்த ஒரு காரியத்திற்கு இன்று விடை காண்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் கிரக கூட்டணியால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் முற்றும் முழுவதுமாக அகலும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்காக சொத்துக்களை வாங்குவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. கும்பராசி அன்பர்களே, இன்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் கிரக கூட்டணியால் தந்தையாருடன் வீண் வாக்குவாதம் ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். அதே வேளையில் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். மீனராசி அன்பர்களே, இன்று அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் சந்திர பகவானால் வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது மிக மிக கவனமாக செல்வது நன்மை தரும். வாக்கு கொடுப்பதற்கு முன் யோசித்து கொடுப்பது நல்லது. யாருக்கும் யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து இட வேண்டாம். யாரை பற்றியும் யாரிடமும் விமர்சனம் செய்யாமல் இருப்பது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை 2-3 கேள்விகள் நம்ம அன்பர்கள் கேட்டிருந்தாங்க. அது விஷயமா நம்ம இன்னைக்கு அதை கிளாரிஃபிகேஷன் நம்ம இன்றைய ஜோதிட செய்தியாக வச்சுக்கலாம். முதல் விஷயம், ஸ்கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது குழந்தை இல்லாதவர்கள் மட்டும்தான் இருக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி ஒரு அன்பர் கேட்டிருந்தார்.
அதாவது ஸ்கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது வந்து முருகனுக்காக, முருகனை வேண்டி நம்மை நாமே வருத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விரதம் ஸ்கந்த சஷ்டி விரதம். இந்த ஸ்கந்த சஷ்டி விரதத்தை பொறுத்தவரை குழந்தை இல்லாதவர்களும் இந்த விரதத்தில் கலந்து கொள்ளலாம். அப்போது எல்லாருமே இந்த விரதத்தில் கலந்து கொள்ளலாம். இப்போ வந்து நமக்கு ஒரு சொத்து வாங்கியிருப்போம், அந்த சொத்துல வந்து வில்லங்கங்கள் இருக்கலாம். இல்லை ஒரு சொத்து வாங்குறதுக்கு பணம் எல்லாம் கொடுத்துருப்போம், ரெஜிஸ்ட்ரேஷன் முடியாமல் இருக்கலாம். வீட்டு வேலை ஆரம்பிச்சிருப்போம், வீட்டு வேலை பாதியிலே நிற்கலாம். அல்லது வெறும் அஸ்திவாரம் மட்டும் போட்டிருப்போம், வீட்டு வேலை ஆரம்பிக்க முடியாது, நம்ம எதிர்பார்த்த இடத்துல பணம் வராது, அந்த மாதிரியான சில சங்கடங்கள் ஏற்படலாம். வேலை வந்து கடுமையான உழைப்பு உழைப்போம், ஆனால் அதற்கேற்ற ஒரு நமக்கு ஒரு ஆத்தரைசேஷன் ஆத்தென்டிகேஷன் கிடைக்குமான்னா கிடைக்காது அவங்க. அப்புறம் தொழிலில் வந்து கடுமையான உழைப்பு உழைப்போம், ஆனால் தொழிலை வந்து ஒரு மேன்மையே இருக்காது, ஒரு சூன்யமான மாதிரியே இருக்கும். அப்போ இவங்க இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஸ்கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். அப்போ வெறும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க மட்டும் கிடையாது. சுப நிகழ்ச்சிகளில் யார் யாருக்கு தடை இருக்கும். இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம ஏதாவது ஒன்று நேர்ந்து வச்சுருப்போம், எனக்கு இது நடந்ததுன்னா நான் இதை பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நேர்ந்து வச்சுருப்போம். குலதெய்வ கோயிலுக்கு போகவே முடியாது, அவங்க இந்த விரதம் இருக்கலாம். அப்புறம் வந்துட்டு கோவில், ஏதாவது ஒரு கோயில் கட்டுறோன்னு நேர்ந்திருப்போம், அந்த கோயில் கட்டவே முடியாது அவங்க. இந்த ஸோ எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளில் ஒரு தடைனாலும் சரி, எந்த மனசில் ஒரு என்ன ஒரு குறையினாலும் சரி, அது வந்து அந்த குறையை போக்குவதற்கு நாம் ஐயன் முருகனிடம் வேண்டி இந்த 6 நாட்கள் ஸ்கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். சரி, அப்புறம் இன்னொரு ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, 6 நாளும் சாப்பிடாமல் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போன விரத முறை அப்படிங்கிறது எந்த ஒரு கடவுளரும் நீ வந்து பட்னி கிடந்து தான் என்னை வந்து வணங்கணும் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு எந்த ஒரு கடவுளும் சொல்லலை. ஒரு அம்மாவுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்குது. அவங்க வந்து மதியம் 2-3 மணி வரைக்கும் சமாளிச்சிட்டாங்க, சாப்பிடாமலே இருந்து சமாளிச்சிட்டாங்க. 3 மணிக்கு மேலே மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. இப்போ இவங்களை வந்து நாம் எப்படி நம்ம விரதத்தில் நாம் வந்து எப்படி சேர்த்துக்கிறது? அப்போது இந்த விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பட்னி கிடந்தாலும் ஐயன் முருகனின் நினைப்பு முப்பொழுதும் இருக்க வேண்டும். எப்போதும் நமக்கு வந்து ஐயன் முருகன் நினைப்பு தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது அந்த விரதம். ஆனால் உடல் சூழ்நிலையும் நாம் வந்து பார்க்கணும். அப்போது நம்மளுடைய மனம் வந்து 100% ஐயன் முருகன்கிட்ட இருக்கும்போது நாம் இந்த விரதத்தை வந்து முழுமையாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. அதாவது பட்னி கடந்து கடைபிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்தது, நமக்கு தெரிந்த தமிழ் வேதம் கந்தசஷ்டி கவசம். கந்தசஷ்டி கவசத்தை தினமும் பாராயணம் செய்யணும். இப்போது அதாவது அதுலேயே வரும், ஒரே நாளில் 36 முறை சொல்லணும்னு சொல்லி வருது. ஒரே நாளில் 36 முறை அப்படிங்கிறது கொஞ்சம் இன்றைய சூழ்நிலையில் நேரம் எடுக்கக்கூடிய ஒரு, அது வந்து ஒரு பெரிய ஒரு டைம் எடுக்கும். ஆனால் காலையில், மதியம், மாலை வேளையில் இந்த 3 வேளையாவது இந்த 6 நாட்கள் நாம் கந்தசஷ்டி கவசத்தை நாம் பாராயணம் பண்ணணும். இன்னொன்று, முருகன் கோயிலுக்கு சென்று தான் இந்த விரதத்தை கடைபிடிக்கணுமா அப்படின்னு சொல்லி இன்னொரு அன்பர் கேட்டிருந்தாங்க. கிடையவே கிடையாது. முருகன் கோவில் அருகில் இருந்தால் நீங்கள் சென்று அந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அது முடியாதவர்கள் வீட்டிலேயே அல்லது நீங்கள் வேலை செய்யும் இடத்திலேயே விரதத்தை கடைபிடிக்கலாம். அதில் முக்கியமான விஷயம், மனம் வந்து செம்மையாக இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய மனம் வந்து இறைவனை நாட வேண்டும். அதுதான் இதில் இருக்கிற முக்கியமான ஒரு நிபந்தனையே தவிர, பட்னி கிடக்கணும், தண்ணி கூட குடிக்கக்கூடாது, எச்சில் விழுங்கக்கூடாது, அது மாதிரியெல்லாம் வந்து நம்மளுடைய ஒரு கோட்பாடுகளில் சொல்லப்படவில்லை. 100% நாம் இறைவனிடம் சரணாகதி அடைவதன் மூலமாக மட்டுமே தான் நமக்கு இறைவனின் அருள் கிடைக்கும். அதனால் இந்த ஸ்கந்தசஷ்டி விரதத்தை பொறுத்தவரை சுப நிகழ்ச்சிகளில் யார் யாருக்கு தடை இருக்கோ அவங்க எல்லாருமே தயவு செய்து ஐயன் முருகனிடம் வழிபாடு செய்யுங்கள். நம்முடைய குறைகள் அனைத்தையும் அந்த கந்தன் களைவான். நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசிபலன் மற்றும் இனிதானதொரு ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.